அனகை ஆற்றங்கரையோரம் அன்பாய் அழகாய் அமர்ந்திருக்கும் அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் திருவடி பொற்பாதங்களை வணங்கிவிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நமசிவாய மந்திரங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை ஊடே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு என்னென்னா, நம்முடைய பதிவுகளை காணொலிகளை ஒரு பெண்மணி பார்த்துருக்காங்க. அந்த நாகமாய் மாறி காத்த பாம்பாய் மாறிய பாலான்னு ஒரு பதிவு கேட்டிருக்காங்க. அது எதேச்சியாக கண்ணில் பட்டிருக்கு அவங்களுக்கு. அதை பார்த்தோன்னு நேராக நம்ம பாலாபீடத்துக்கு வந்துட்டாங்க. கதவுகளில் இருக்க நம்பரை பார்த்துட்டு, அலைபேசி நம்பரை பார்த்துட்டு கூப்பிடுறாங்க. எப்போதும் வெளியில் இருக்கிறேன்னா இன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக இங்கே தான் இருக்கேன். அதாவது 11 மணிக்கு மேலேங்கிறப்போ எல்லாமே லாக் ஆகிருக்கு. அவங்க அழைக்கிறாங்க. அழைக்கும்போது ஐயா நான் கண்டிப்பாக பார்த்து ஆகணுங்கிறப்போ வேறு வழியில் நான் தான் போய் அவங்கள வந்து உள்ளே ரிசீவ் பண்ணுங்கிற தருவாயில் இருக்கும்போது என்னை பார்த்தோன்னா ரொம்ப அந்த பெண்மணி ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு 25 26 வயசு இருக்கும் அந்த பெண்மணிக்கு. அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. எஸ் ஐயா நல்லா இருக்கீங்களா, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு புரியல. அதுக்கப்புறம் அவங்க சொன்னதை பார்த்து எனக்கே மிகப்பெரிய ஷாக் ஆச்சு. அதனால தான் இந்த பதிவை இன்னைக்கு நான் கட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பாலாவின் அதிசயங்களை அப்பப்போ நான் சொல்லிடணும். என்ன சொன்னாங்க, என்ன நடந்துச்சுக்கிறவங்க, நம்ம இறைவணக்கத்தை முடிச்சுட்டு போங்களா. இறைவணக்கத்தை மிஸ் பண்ணாதீங்க, பாருங்க.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
அந்த பெண்மணி நம்ம பாலாபீடத்துக்கு வந்து ஒரு 3 வருஷம் இருக்குங்க. 3 வருஷம் அடிக்கடி வருவாங்க. பதட்டமாகவே இருப்பாங்க, எப்போதுமே பதட்டமாக இருப்பாங்க.
கடைசியில் ஒரு நாள் வந்து என்னன்னு சொல்லும்போது, ஐயா நான் வீட்டுக்கு தெரியாமல் வந்திருக்கேன் ஐயா, தெரிஞ்சால் கொன்னே போட்டுருவாங்க ஐயா, நான் பக்கத்தில் ஒரு லட்சுமணன் கோயிலுக்கு போகிறேன்னு இங்கே ஓடியாந்துருக்கேன் ஐயா, இதை பற்றி யாரோ சொன்னாங்க கேள்விப்பட்டு வந்திருக்கேன் ஐயா, எனக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்குது ஐயா, நான் ஒரு கல்யாணம் பண்ணி தீரணும் ஐயா, கிட்டத்தட்ட ஒரு 4-3 வருஷமாக நாங்கள் வந்து 2 பேருமே காதலிக்கிறோம் ஐயா அப்படின்னு காதல் கதையை சொல்கிறாங்க. அம்மா எனக்கு தெரியாதும்மா, பாலா அம்மாவிட்ட சொல்லுங்கம்மா, என்ன செய்யணும்னு சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறப்போ, நீங்கள் வந்துட்டு போறீங்க, விளக்கேத்துறீங்க, இதுவே போதும், உங்கள் கோரிக்கையை வைங்க, நல்லா இருந்துச்சு, உங்கள் நம்பிக்கை ஹெவியாக இருந்தா, அதாவது இங்கே தான் நீங்கள் பேசணும், நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்துங்க, உங்கள் நம்பிக்கை ஹெவியாக இருந்து முதல் தரமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாருமே வந்து இறங்கி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த பதிவே, இந்த வீடியோவை உங்களுக்கு அதுக்கு தான் நான் போடுறேன். உங்களோட நம்பிக்கையின் உச்சம், அந்த உச்சம் எவ்வளவுக்கு தூரம் இருக்கோ எல்லா விஷயங்களையும் தவிடு பொடி ஆக்கிடும். நம்பிக்கை இங்கே ஒரு கால், ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் வச்சுட்டு இறை வணக்கத்தை இறைவனையும் நம்ம வந்து நம்பிக்கையெல்லாம் பார்த்தோம்னா அது வேற மாதிரி கொண்டு போய் நம்மளை கொண்டு போய் நம்பிக்கை இல்லாத தனத்துல கொண்டு தள்ளி விட்டுரும். அதுக்கு தான் இந்த பதிவை நான் போடுறேன். அப்போ அந்த அளவுக்கு அவங்க வந்து தொழுகிறது, போறது, விளக்கு போடுறது அப்படி இருந்தாங்க. அப்புறம் வந்து உங்க கோரிக்கைகளை சீட்டில் எழுதி, பச்சை கலர் சீட்டில் எழுதி நெல்லி மரத்தில் கட்டுங்கம்மா அப்படின்னு, அதுவும் கட்டி அதுவும் பவ்யமாக செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு 4-5 முறை வந்து பவ்யமாக இருந்துட்டு அவங்க போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபோன் கால் வருது. என்ன வருதுன்னா, ஐயா என்னை அடைச்சி வச்சுட்டாங்கய்யா, வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சுயா, என்னையா இப்படி மாட்டிக்கிட்டேன், இவ்வளோ நான் ஒழுங்கா தானேயா இருந்தேன், மாட்டிக்கிட்டேன்யா அப்படிங்கிறாங்க. கடைசியில் கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதம்மா, சரியாயிடுமான்னு சொன்னேன். எனக்கு நம்பிக்கை இருக்குய்யா, நிச்சயமா பாலா எனக்கு காப்பாத்திடுவாங்கய்யா, பாலா என்னை சேர்த்து வச்சிருவாங்கய்யா. அப்பயும் அந்த நம்பிக்கை தவறல, பயங்கர நம்பிக்கையோட பேசுறாங்க. நீ கவலைப்படாதம்மா கவலைப்படாதம்மான்னு. அப்போ அவங்ககிட்ட இருந்து போனை வேற புடுங்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அது வருது. அதுக்கப்புறம் அந்த நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்து, நீங்க யாரு, எங்கேருந்து பேசுறீங்க, இப்படிலாம் எனக்கு வந்து ஒரு கால் வருது. அந்த காலின் ஊடே பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண யாருன்னு கண்டுபிடி, பிடிச்சிடலாம் அப்படின்னு இன்னொரு குரலையும் கேட்குது. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு கால் என்னன்னு தெரியல, நம்ம நம்பர் வந்து பத்திரிகை சார்ந்த நம்பருங்கிறதுனால விட்டாங்களா இல்லை பார்த்தாங்களா எனக்கு தெரியாது. அந்த அந்த பொண்ணு வந்து சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது. அதுக்கப்புறமேல வந்து அந்த பொண்ணு அடைபட்டு கிடந்திருக்கு. அப்பயும் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொன்னால், அம்மா நம்பிக்கையாரு, நீ கவலைப்படாத, நீ உன்னுடைய லைஃப் சரியாகும்னா, நீ சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும், பாலா காப்பாற்றிடுவா, இப்படி தான் நான் சொல்லியிருப்பேன். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொன்னதை கேளுங்களேன், சுவாரஸ்யமாக இருக்கும். சுவாரஸ்யமாக இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அது ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை அன்னை செஞ்சுருக்காங்கிறது தான் சந்தோஷமாக இருக்கும்.
என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அதை பூட்டி வச்சுருக்காங்க. 3 நாளாக வெளியில் விடலை. துணைக்கு காவலுக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. அதில் ஊருக்கு கூட்டு போயிடலாம், சொந்தக்காரங்க வீட்டுங்க எல்லாம் ட்ரை பண்ணி எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 2 நாளில் போயிடலாம் மாதிரி, இல்லை நாளைக்கு கூட போயிடலாம் மாதிரி சரி பண்ணியிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் எல்லாம் இருந்திருக்காங்க. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குரல் ஒன்று கேட்டிருக்கு பின்புறம். அம்மா, நான் ஜக்கம்மா வந்திருக்கேன், ஜக்கம்மா வாக்கு கேளுங்க, வாங்க, ஏதாவது இருந்தா ஜக்கம்மாவுக்கு கொடுங்க, காணிக்கை கொடுங்க, அரிசி கொடுங்க, ஜக்கம்மா வந்திருக்கம்மா, நல்ல குறி சொல்ல வந்திருக்கம்மா அப்படின்னு ஒரு குரல் கேட்டிருக்கு. அதை பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு தவறு செய்துக்கலாமா, கையை கிழிச்சிக்கலாமா, வளையலை உடச்சி கையை கிழிச்சி ரத்த கலரி கொடுத்து அவங்கள பயமுறுத்தலாமா, இப்படிலாம் அந்த பொண்ணு திங்க் பண்ணியிருக்காங்க. திங்க் பண்ணும்போது இதெல்லாம் அவங்க சொன்னது தான், அவங்க நம்மளுக்கு என்ன தெரியும், அவங்க சொன்னது தான் நம்ம சொல்கிறோம், அவங்க சொல்கிறாங்க. அப்போது பண்ணும்போது இந்த குரல் கேட்டோன்னே நிறுத்தியிருக்காங்க. நிறுத்தினோடனே சைடில் ஜன்னல் வழியாக பார்த்துருக்காங்க. வீட்டில் உள்ளவங்க கவனிச்சிருக்காங்க. வீட்டில் உள்ளவங்க இல்லைம்மா போங்கம்மான்னு நல்ல விஷயம் சொல்ல வந்திருக்கம்மா, காது கொடுத்து கேளுமா அப்படின்னு இன்னொரு தடவை குரல் கொடுத்துருக்காங்க. மூணாவது முறை இந்த பொண்ணு காது குளிர மாதிரியே நல்ல சவுண்டா, நான் கூடி கூடி குமாலம் அடிச்ச கூண்டுக்குழிய சிரல் அடிச்சாச்சா, கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாம் நல்ல காரியம்தான், சுகமா முடிய போகுது, சுதானமா இருங்க அப்படின்ட்டு இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே விறு விறு விறுன்னு ஆகி போச்சு. இந்த பொண்ணுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம் வந்துருச்சு. ஆஹா, பாலா தான் வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. அது சொல்லுது, பாலா தான் வந்து சொன்னிச்சுன்னு சொல்லுது, பாலா தான் சொல்லிட்டு போகுது, நம்ம தப்பான முடிவுக்கு போகக்கூடாது, நிச்சயமா நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், நம்ம வந்து ஒன்று சேர்ந்துருவோம், நம்முடைய நினைச்சவருடைய நம்ம வாழ்க்கையை வந்து பயணத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு இவங்க Lover பற்றி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நடந்திருக்கும் போது நிஜமாவே ஏதோ ஒரு பெரிய அதிசயம் அந்த வீட்டுக்குள் நடந்து தவிர்க்க முடியாத சில காரணங்கள் வந்து இவங்களை வந்து தவறான சிந்தனை பட்டவங்கெல்லாம் தூக்கி போட்டிருக்கு. தூக்கி போட்டு எந்த நபரை அவர் நினைத்தாரோ, அதாவது அவருடைய காதலன் கூடவே இவளுக்கு ஊர் அறிய கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் உள்ள விஷயம்லாம் நம்ம கேட்க வேணாம், அது பர்சனல் விஷயங்கள் கேட்கல. அது நடந்திருக்கு. நடந்து நல்லபடியாக ரெண்டு பேரும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்க்கையை வந்த பிறகு நான் இங்கே வந்தவங்கள வந்து வரலன்னான்னு திருப்பி கூப்பிட மாட்டேன். ஃபோன் பண்ணி ஏன் வரல, எதுக்கு வரல கேட்க மாட்டேன். இது ஒரு விஷயங்களுடைய விஷயங்கள், இல்லை கர்மாவினை, இல்லைன்னா வந்துட்டு அவங்களுடைய பிஸியாக இருக்காங்க, யாருக்குமே நான் ஃபோன் பண்ண மாட்டேன். அது ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் அன்னதானம் காசு கொடுங்க, நீங்கள் செய்யுங்கன்னு இது வரைக்கும் நான் யாரும் கேட்டதில்லை. அதே மாதிரி அந்த பொண்ணையும் நான் கேட்டதில்லை. வந்துட்டாங்க போனாங்க, சரி ரைட்டு, அவங்க கடமை முடிச்சிட்டாங்க, என் கடமை முடிஞ்சு போச்சு, பாலா அது பார்த்துக்கணும்னு நான் விட்டுருவேன். அதனால தான் அந்த பொண்ணை பற்றி நான் கேட்கல. இவங்க வந்து சொன்ன பிறகு தான் உண்மையில பாலா எவ்வளோ பெரிய அதிசயம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நான் உணர்ந்தேன். ஏன்னா நிச்சயமாக அங்கே போனது வந்து 100% எனக்கு தெரியுது, அன்னை வாழை தான் அங்கே போயிருக்காங்க, அவங்க கூட யாரும் போனதில்லை.
நான் இந்த அளவுக்கு அச்சாசெல்லாம் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா, அந்த நேரத்துல கரெக்டான அந்த நேரத்துல போய் அவங்க சொல்லணும் செய்யணும் அப்படின்னு சொன்னா அது வாழையோடைய ஆச்சரியம்தான். இது வந்து உங்களுக்கு மட்டும் உணர்த்துதல் இல்லை, எனக்கும் சில விஷயங்கள் உணர்த்துதல் தான். நான் பல விஷயங்களை வந்து நான் சோர்ந்து போய் இது இப்படி இல்லைப்பா, அது அப்படி இல்லைப்பா, நான் உட்காரும் போது இல்லைப்பா இதை கேளேன், இதை கேளேன், இப்படி கேளேன், இங்கே வாயேன் அப்படின்னு பாலா சொல்ற மாதிரி இருக்கு. சின்ன பிள்ளைங்க விளையாட்டு காட்டும் தெரியுமா, இங்கே வாயேன், இப்படி வாயேன், லெஃப்ட்ல பாரு, ரைட்ல பாரு, அப்படிதான் பாலா விளையாட்டு காட்டிட்டு இருக்கு எனக்கு. அது கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் நான் சொல்றேன், இது ஏதோ சொல்லணும்னு நான் சொல்லலை, எனக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அதனால தான் அந்த விஷயத்தை நான் உடனே ஷேர் பண்ணிக்கணும் உங்கள்கிட்ட அப்படின்னு நான் ஷேர் பண்றேன். இந்த பதிவு இன்னொருத்தரையும் நான் சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா, இந்த நம்பிக்கையின் உச்சம் மட்டும்தான் உங்களை எல்லா விதத்திலையும் செய்ய வைக்கும். அப்போ ஒரு காதல் ஜோடியை பிரிக்கணும், இவங்க ரெண்டு பேரும் ஒத்து வராது, அவங்க என்னன்னு தெரியாது, மதம் மாற்றம் என்ன, இது மதமா இல்லை வேற ஏதோ சொத்து காசுல பெரியவங்க சின்னவங்கன்னு பார்த்தாங்களா, மதம் பார்த்தாங்களா, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அந்த வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனா எப்படி சேர்ந்தாங்கிறது தான் அங்கதான் பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. அவ்வளவு ட்விஸ்டையும் பண்ணது பாத்தீங்கன்னா உட்கார்ந்துருக்காங்களே அன்னை, இவங்களுடைய வேலை தான் இதுதான் நடந்திருக்கு. இது வந்து நம்பிக்கையின் உச்சம். அன்னையை போய் தொட்டு அன்னையை உலுக்கி அன்னையின் ரூபமான ஜக்கம்மாவை அங்கு கொண்டு சென்று ஜக்கம்மாவின் ரூபமாக அங்கு ஒரு வயசான தோட்டத்துடன் ஒரு முதிய பெண்மணி அங்கு போக வைத்து அத்தனை விஷயம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து எவ்வளவு பிளானிங் பாத்தீங்களா. இது எனக்கு சொல்லும்போது, இதை சொல்லும்போது திருப்பி திருப்பி என்ன தோணும்னா, அன்னை வாழைன்னு இருக்கும்போது அன்னை வாழையை நம்ம இறுக்கமா எப்படி கைப்பற்றுறோம், எப்படி கைப்பற்ற நடக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா ஏதோ நடக்குதுங்க, ஏதோ போதுங்க, என்னங்க நான் பண்றேன் அப்படின்னு இறைவனை பத்தி ரொம்ப மோசமா பேசுறாங்க. என்னத்தை இறைவனுக்கு சாமி கும்பிட்டு இத்தனை சாமி கும்பிட்டு நடந்துச்சுங்க, 4 தடவை தொழுவணும், 5 தடவை தொழுவணும், 6 தடவை கோவிலுக்கு போனா ஒன்றும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு அனிச்சை செயல் செய்யற மாதிரியே பேசுறாங்க, எதேச்சியா பேசுறாங்க. அதெல்லாம் அல்ல. உள்வாங்கி உள்ளடக்கி உள்ளுக்குள் உள்ளாய் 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 நீங்கள் போகும் பொழுது எழும் தெய்வம் எழுந்து கொண்டே இருக்கும், உள்ளிருந்து எழுந்து கொண்டே இருக்கும். எங்கேயுமே இல்லை வாழை, உங்களுக்குள் இருக்கிறார், உங்கள் நம்பிக்கையின் ஊட இருக்கிறார், மனதின் செயல்பாடுகளில் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் நிச்சயமாக நல்லுள்ளங்களே, அன்புள்ளங்களே, ஆன்மீக உள்ளங்களே, அன்னை வாழையின் குழந்தைகளே, நம்பிக்கை வையுங்கள், திடமாக வைத்திருங்கள், எண்ணங்களை சுத்தமாக வையுங்கள். நமச்சிவாய மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி 3 குணங்களை விட்டு விடுங்கள், அன்பாக இருங்கள். இன்னும் பல விஷயங்களை பேச போகிறோம். நாம் பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம், வாழையை பற்றி பேச போகிறோம், மற்றும் எல்லா தெய்வங்களை பத்தி பேச போறோம். நாராயணனை பத்தி பேச போறோம், முருகனை பத்தி பேச போறோம், காளியை பத்தி பேச போறோம், வராகியை பத்தி பேச போறோம், பைரவரை பத்தி பேச போறோம். என்னன்னு நினைக்கிறீங்களோ முனீஸ்வரனை பத்தி பேச போறோம், கருப்பணசாமி பத்தி பேச போறோம். இவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன தொடர்பு, பாலாவுக்கும் இவங்களுக்கு என்ன தொடர்பு, எப்படி கொண்டு போறாங்க, எப்படி கொண்டு போறாங்க, சிவனை பத்தி பேசியிருக்கோம். அப்ப நிறைய வருவோம், நம்ம வந்துகிட்டே இருப்போம், புரியுதுங்களா? அதனால எல்லாருக்குமே இவங்க எல்லாரும் இவங்க டச் எல்லாருக்குமே இருக்கும். அதனால எல்லாருமே தொடர்ந்து வாங்க. இது எதுக்கோ நான் உங்களுக்கு பேசணும்னு நான் பேசல, உள்ளதை சொல்ல வேண்டும் என்று என்னுடைய ஐயா குருநாதர் கோரக்கருடைய விஷயங்கள் அத்தனையுமே உடைத்து சொல், அத்தனையுமே சொல்லிவிடு, இது தவறாக இருந்தாலும் சொல்லித்தான் நீ ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டளைக்கு இணங்க தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நான் உணர்கிறேன். நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அத்துணை பேருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த உணர்வுகளை உங்களுக்கு கூடயும் பகிர்ந்துங்க. ஏன்னா இது ஏன் பதிவு போறேன்னா, இப்படி அதிசயங்களை பண்ணிருக்காங்க, நம்ம வாழ்க்கையிலையும் பண்ணணும், நம்ம உச்சமா இருக்கணும், பாலவன் இறைவணக்கத்துல உச்சமா இருக்கணும், இறைவன்ட்ட உச்சமா இருக்கணும், அன்னை வாழ்க்கை உச்சமா இருக்கணும். இதெல்லாம் நீங்க வந்து மனசுக்குள்ள ஏத்திங்களேன். நிச்சயமாக வந்து அலட்சியமா இருக்கிற மக்களுக்கு நான் சொல்ல விரும்பல. உண்மையிலேயே ஆன்மீகத்துக்குள்ள வர்ற மக்களுக்கு தான் நான் இந்த விஷயங்களை சொல்ல வரேன். ஏன்னா நானும் அலட்சியமா இருந்திருக்கேன்னு சொல்றேன். நீங்க அலட்சியமா இருந்தேன்னு சொல்றது இல்லை, நானும் இதை விட மோசமா அலட்சியமா இருந்திருக்கேன். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நீங்க வந்து பேசுறதுக்கோ பேச்சுக்கோ ஏச்சுக்கோ எந்த விஷயங்களுக்கும் இறைவனும் இறைவன் சக்திகளும் அன்னை வாழையும் உங்களுக்குள் இருக்கும் இறைவனும் ஈடாகக்கூடாது, ஏகமாகக்கூடாது. புரியுதுங்களா? அதனால புரிந்து கொள்ளுங்கள். மறுபடியும் நம்ம சந்திப்போம் நிச்சயமாக. நன்றி, வணக்கம். உங்கள் கண்டர் திருநீலகண்டர், ஸ்ரீ பாலாம்பிகை சித்தைபீடம், அனகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து.